அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருமையான பசுமாடு ரெண்டு மாடுங்க. முட்டிக்காமல் ஒவ்வொன்றும் வந்து அழகாக நக்கி கொடுத்துட்டு இருக்கு பாருங்க. அது ஒற்றுமை எப்படி இருக்குது பாருங்க. இது மெயின் ரீசன் கிடையாதுங்க. ரெண்டு பசு மாடுமே அதிக அளவில் வந்து பில்லை மேய்ஞ்சிட்டு ஒரு கொஞ்சம் நேரத்தில் வந்து செரிமானம் ஆயிரும் அந்த மாட்டுக்கு. அப்படி செரிமானம் ஆகாத காரணத்தினால இந்த மாடு ரெண்டுமே ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி நக்கி கொடுக்குது. இப்படி நக்கி கொடுக்குறதுல என்ன ரீசன்னா, அந்த மாட்டுக்கு நாக்கில் வந்து ஒரு உமியில ஒன்று சுரக்கும். அந்த உமிழ் சுரக்கிறதுனால ரெண்டும் மாற்றி மாற்றி நக்கிக்குது. இதனால உடனே அந்த மாட்டுக்கு வந்து சீரண சக்தி உருவாகி அது சாப்பிட்ட பில்லு அந்த இலை எல்லாமே வந்து செரிமானம் ஆகிறதுக்காக தான் அப்படி ஒன்று ஒன்று நக்கி கொடுத்துக்குது. இப்படி நக்கி கொடுக்காம செரிமானம் ஆகாம இருந்துச்சுன்னா அந்த மாட்டுக்கு வந்து சீரண சக்தி குறைஞ்சி அந்த மாட்டுக்கே உயிரிழக்க நேரிடும். அதுக்காக தான் ரெண்டு மாடும் மாற்றி மாற்றி நக்கி கொடுக்குது. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 4 மணி டைம் அது. இதுக்கு மேலே செரிமானம் ஆகலைன்னா ஒரு மாடு வந்து ரொம்ப மூச்சு விட்டு வாய் பொழந்துக்கிட்டே ரொம்ப திணறும் மாடு. அதனால் நக்கி கொடுத்து செரிமானம் பண்ணிக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.